ஓம் நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம. நாம் இப்ப அடுத்த பதிவுக்கு வந்துருவோங்க. ஏற்கனவே அந்த பதிவை பத்தி போடணும்னு நினைச்சு அது வேற விதமா, அதாவது இதுல நம்ம ஏற்கனவே சொல்ல வேண்டிய பதிவு இந்த இதை பத்தி தான் சொல்லலாம்னு வந்த இந்த கிரகங்களை பத்தி. ஆனா பதிவு வேற விதமான, அது நம்ம தொடும்போது வேற விதமான ஒரு பாதையில போனதுனால நாம அதையும் பார்த்தீங்கன்னாக்கா விட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கும் ஒரு பதிவாகவே போட்டுட்டோம். சரி, பரவாயில்ல. இப்போ நாம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்றதை சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒருவரோட ஜாதகத்துல லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி குரு பகவானாக இருந்து அவர் பார்த்தீங்கன்னாக்கா பாவர்களின் வீட்டுல இருந்தாலோ பாவர்களின் தொடர்புல இருந்தாலோ அந்த ஜாதகதாரர் பார்த்தீங்கன்னாக்கா தவறான நடவடிக்கைகள் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான கருத்தாக பொதுவான விஷயங்களாக சொல்லப்படுது. அப்ப பொதுவான கருத்து பொதுவான விஷயங்களாக சொல்லப்படுது அப்படிங்கிறப்ப நான் அந்த ஜாதக கட்டத்துல விளக்கமாக சொல்லிடுறேன். மறுபடியும் சொல்றேன், நீங்க இந்த விஷயத்தை நான் போடக்கூடிய கிரகங்களோட விஷயத்தை நீங்க பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா பாருங்க, நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அனுகிரகம் இருந்தால் அந்த ஈசன் உங்களுக்கு அந்த அனுகிரகம் கொடுத்திருந்தா இதை தெரிஞ்சுக்க போறீங்க, இல்லையாக்கும் ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருங்க. அதை பத்தி கொஞ்சம் கூட எனக்கு அவசியம் இல்லை. நான் எல்லாருக்கும் இதை வந்து புரிய வைக்க நான் விரும்பலை. என்னோட பதிவு யாருக்கு போய் சேரணும்னு அந்த ஈசன் நினைக்கிற அவங்க காதுக்கு போகும். சரியா? இந்த லக்னத்துக்கு இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடம்ங்கிறது கலஸ்தர ஸ்தானாதிபதி. ஏழாம் இட கலஸ்தர ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தில் போய் இருந்தால் அவரு நீசம் பெற்றுட்டாரு, ஏழாம் இடத்துக்கு நீசம் பெற்றுட்டாரு. அதனால பாத்தீங்கன்னாக்கா அது போல இருக்க ஜாதகதாரர் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான ஒரு செயல் உள்ளவங்களா இருப்பாங்க அப்படின்னு பொதுவான கருத்து சொல்லி எத்தனை பேரோட வாழ்க்கைகள் வீணா போயிருக்குன்றதை என்னோட நான் பார்த்த ஜாதக விஷயங்களை நிறைய தெரிஞ்சிருக்குங்க. இப்ப அடுத்தது ஒரு விஷயம் சொல்றேன், இதுல நல்லா பாருங்க. இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி குரு பகவான் இங்க மகரத்துல இருக்காரு. இப்ப இந்த மகரத்துல இருக்க குரு பகவான் நல்லா பாருங்க, திருவோணம் நட்சத்திரம் நீசம் பெற்றுட்டார். ஏழாம் இடத்துக்கு நீசம் பெறக்கூடாது, பெற்றுட்டார். அப்ப நீசம் பெற்றா அந்த அந்த பாவகம் வந்து வீணா போயிடுச்சு. அந்த பாவகாதிபதி கெட்டு போயிட்டாரா அப்படின்னா அவர் நிற்கக்கூடிய சாரத்தை பார்க்கணும். இப்ப இந்த குரு பகவான் இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இங்க பாத்தீங்கன்னாக்கா சந்திர பகவானின் நட்சத்திரமான திருவோணம் நான்காம் பாதத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சந்திர பகவானின் நட்சத்திரமான திருவோணம் நான்காம் பாதத்துல இருந்தா அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா அம்சத்துல போய் உச்ச வீட்டுல இருக்காருன்னு கணக்காயிருது. அவர் உச்சம் பெற்றாருன்றதை சொல்றதை விட உச்ச வீட்டுல இருக்கார், தன்னோட உச்ச வீட்டுல இருக்கார். அப்ப அந்த குரு பகவான் கெட்டு போயிட்டாரா?
கெடலை. அப்போ அந்த குடும்ப வாழ்க்கை கெட்டு போயிருமா? கெடாது. நீசம் பெற்று அதே திருவோண நட்சத்திரத்து 4ஆம் பாதத்தில் இருந்த குடும்பங்கள் நல்லபடியா வாழ்ற ஜாதகம் என்கிட்ட இருக்கு. அவங்க ஜாதகத்தை பொதுவெளியில விட முடியாதுன்றதுனால தான் அது சில விஷயங்களை வந்து நேரடியா கொண்டு வராம மறைமுகமா இங்க பதிவுல போட்டுட்டு இருக்கேன். இது அவங்களோட ஜாதகம் இல்லை, இருந்தாலும் ஒரு விளக்கத்துக்காக சொல்றேன். அப்போ 7ஆம் வீட்டு அதிபதி 8ல போய் நீசம் பெற்றுட்டு இந்த நீசம் பெற்ற குரு பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் இங்க நீசம் பெறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் நீசம் பெறக்கூடிய பாகை அளவாகப்பட்டது 20 பாகை வரைக்குமே நீசம் பெறுவார். அப்ப 20 பாகை வரைக்கும் சனி பகவான் நீசம் பெறாரு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னாக்கா பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரைக்குமே ஒரு நீசம் பெறாருன்னு சொல்லி ஒரு கணக்கெடு. 20 பாகை அளவுக்கு ஒரு நீசம் பெறாருன்னா அப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவர் நீசம் பெற்றுட்டார். அப்ப நீசம் பெற்ற குரு பகவானா இருக்கும்போது அவர் பாருங்க, அங்கிருந்து குரு பகவான் சனி, அதாவது குரு பகவானை நீசம் பெற்ற சனி பகவான் தனது 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப 10ஆம் பார்வையாக பார்க்கிறாருங்கிறப்போ அது கெடுதலா? அதே நேரத்துல இந்த நீசம் பெற்ற சனி பகவான் குருவையும் பார்க்கிறாரு, லக்னத்தையும் பார்க்கிறாரு, லக்னத்துக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்ப அந்த குரு பகவான் பார்வை பாருங்க, 3, 7, 10 பார்வையில இருக்கு. அப்போ இந்த இடத்துக்கு அதிபதி அவருக்கு சாரம் கொடுத்த, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சனி பகவானுக்கு இங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு இதை மட்டும் தான் வச்சுட்டு எடுக்கிறோம். இந்த சனி பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்காருன்னு ஒரு கணிதமா எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அப்ப சனி பகவானுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவானா இல்லாம சாரம் கொடுத்த நட்சத்திர பாதம் கொடுத்த சுக்கிர பகவான் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிர பகவான் இங்க இருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பகவான் அங்க இருக்காரு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரன் உச்சம் ஆயிடுறாரு. அப்ப இந்த சனி பகவானுக்கு பலம் வந்துருது, சரிங்களா? அந்த சனி பகவானுக்கு பலம் வந்துருது. இதுவே இன்னும் அந்த சனி பகவான் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்காருன்னு வச்சுக்கோ. அப்போ நீசம் வந்து பாத்தீங்கன்னா பலமான நீசம் இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்காருன்னா கண்டாந்தர நட்சத்திரத்துல இருக்கான்றது ஒரு கணக்குல எடுத்துக்கிறோம். அதே நேரத்துல அவரு வர்க்கோத்தமமாகிறார். அப்போ அதே சனி பகவான் அங்க பலம் பெறுறார், சரியா? அப்போ அந்த இடத்துக்கு அந்த சனி பகவான் நீச நிலையில் இருந்தாலும் அது வந்து பெரிய பாதிப்பு தரல. அந்த சனி பகவானுக்கு சாரம் கொடுத்த ஒரு சுக்கிர பகவான் உச்சம் பெறாருங்கிறப்போ அது இன்னும் உயர்நிலையில இருக்குதுன்னு தான் இருக்கும் அர்த்தம். அப்போ பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் பார்வை குரு பகவானுக்கு, சனி பகவானுக்கு குரு பகவானுக்கு வீடு கொடுத்த நீசம் பெற்றுட்டாருன்றோட அவர் நீச நிலையிலையும் ஒரு சில கணிதம் எடுக்கும்போது நல்ல நிலையில தான் இருக்குது. அப்போ பாத்தீங்கன்னாக்கா பாவர் வீட்டில் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தில் பாவர் வீட்டில் இருந்து பாவரின் தொடர்பில் பாவர், அதாவது பாத்தீங்கன்னா சனி பகவான் பாவகிரகம் சொல்றோம். பாவகிரகனின் பார்வையில் இருக்கும்போது அந்த ஜாதகர் தவறான செயல்பாடுகளுக்கு போவார் அப்படின்னு சொல்லி பொதுவான கருத்தை சொல்லி பொதுவான ஜாதக பலனை சொல்லி ஒரு ஆண் பெண்ணோட வாழ்க்கையே வீணான ஜாதகம்லாம் இருக்குது. நாம திருப்பி அவங்கள்ட்ட பேசி சந்தேக மனப்பான்மைகளை தூக்கி போடுங்க, நல்லபடியா இது வந்து இது மாதிரி கிடையாது, நீங்க தேவையற்ற சந்தேகங்கள்னால உங்களோட குடும்ப வாழ்க்கை கெட்டு போகுதுன்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம விளக்கம் கொடுத்து அவங்க குடும்பம் நல்லபடியா இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் நம்மளோட ஜாதக ஆய்வுல நம்ம அவங்களுக்கு பலன் சொன்னதுல இருக்கு. இன்னைக்கெல்லாம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் இருக்குதுனால நம்மள்ட்ட ஜாதகத்தை கேட்டு எந்த ஊருக்கு இருந்தாலும் எந்த நாட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல இதை நான் செய்யலாமான்னு கேட்டுட்டு செய்யறவங்களாம் இருக்காங்க. இது இங்க நான் பெருமைக்கெல்லாம் பதிவு விடலை அப்படின்னாக்க நான் வேற விதமா சொல்லியிருப்பேன். எனக்கு இங்க பெருமையெல்லாம் தேவை கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஈசன்ட்ட போகும்போது பற்றற்று சுயப்புகழ் தேடக்கூடாது, இப்படிலாம் இருக்குது. தான்ற அகந்தை இருக்கக்கூடாதுங்கிறது இருக்குது. அதாவது நானே பெரிய ஆள் அப்படின்ற வித்யா கர்வமா அகந்தையே இல்லாம இருந்துதான் பாத்தீங்கன்னா ஜோதிட கலையில வரணும்னே சொல்லி தான் என்னோட முன்னோர்கள் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால வித்யா கர்வமும் அகந்தையும் எனக்கு கிடையாது. ஏன்னா ஈசன்கிட்ட நாங்கள் போயிட்டோம்னா பற்றற்று போயிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கோம். இதன் மீதும் பற்று கிடையாது அப்படிங்கிறது. அதுக்காக நீங்க ஓசியில ஜாதகம் பார்ப்பீங்களான்னு கேட்காதீங்க. பற்றற்று இருக்கு, எனக்கும் ஜீவனம் பண்ணணும்ல, நானும் ஈசனுக்கு வேண்டிய எல்லா சேவைகளும் செய்யணும், அதுக்கும் எனக்கு வேணும்ல. நான் அதனால கட்டணம் வாங்கி தான் பண்றேன். அதுல வந்து இதாக சொல்லலை. உடனே அடுத்த வார்த்தை கேட்பாங்க, இவர் வந்து பற்றுட்டு இருக்காருன்னா பணம் வாங்காம செய்ய போறோம். அதுக்கெல்லாம் இங்க பாத்தீங்கன்னா நெகட்டிவ் கமாண்ட் கொடுக்கறதுக்குன்னு ஒரு குரூப் தனியா இருக்கு. இது யார் வளர்க்குறான்னு கேட்டீங்கன்னாக்கா ஜோதிடர்களே வளர்க்குறாங்க. இவங்க சொல்றதுக்கு இந்தாங்க இவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் கமாண்ட் நீங்கள், அதனால தான் நான் கமாண்ட்ஸ் இதையே நான் ஆஃப் பண்ணது. ஜோதிடர்களே இந்த வேலையை செய்யறாங்க, நெகட்டிவ் கமாண்ட் ஒன்று போட்டு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறதுக்கு எனக்கு கமாண்டே தேவையில்லைன்னு நிப்பாட்டுறாங்க. இப்போ இந்த நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இங்க இருக்காரு. இதே இந்த குரு பகவானுக்கு வீடு அதாவது சாரம் கொடுத்த சந்திர பகவான் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நான் வந்து எழுதிய காட்டிடுறேன். அந்த குரு பகவானுக்கு சாரம் கொடுத்த சந்திர பகவான் இங்க கிருத்திகை நட்சத்திரம், நல்லா பார்த்துக்கோங்க, கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருக்காங்க. ஏன்னா சந்திர பகவான் உச்ச பாகை எல்லாமே 3 டிகிரி தான். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருக்காங்க அப்படின்னா அப்போ இவருக்கு குரு பகவானுக்கு சாரம், குரு பகவான் ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா அம்சத்துல உச்சமாகிறாரு. குரு பகவானுக்கு இந்த குரு பகவான் அம்சத்துல திருவோண நாலாம் பாதத்துல இருக்கும்போது உச்சமாகிறார். இதே குரு பகவானுக்கு சாரம் கொடுத்த சந்திரன் உச்சமாகிறான்னு வச்சுக்கோ, அப்ப குரு பகவான் நீசம் இல்லைங்க, பலம் பொருந்தி இருக்காரு. அது பெரிய பலம் இல்லையா அது? அப்ப அது கெடுதல் கிடையாதுல்ல. அது எந்த விதத்துல பாதிச்சிட போகுது? பாதிக்கவே பாதிக்காது, தொந்தரவு பண்ணாது. அதனால பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்து 8ல போயிருச்சுனாக்கா பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை கெட்டு போயிடும். மற்ற சாரத்தையும் பாருங்க, அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்தவரோட பலத்தை பாருங்க. அந்த வீடு கொடுத்தவர் எந்த நட்சத்திர சாரத்துல இருக்கா அவரோட பலத்தை பாருங்க. குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவரோட இல்லாம குரு பகவானுக்கு சாரம் கொடுத்தவரோட பலத்தையும் பாருங்க. இதுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ இந்த சந்திரன்கிறத நம்ம எடுத்துருவோம், சந்திரனை விட்டுருவோம். இதே சந்திரன் இந்த லக்னத்துக்கு கடகராசிக்கு ரெண்டாம் இடத்ததிபதியாக விளக்கம் சொல்லிடுறேன். இந்த கடக லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் இவங்க இந்த ஜாதகத்தை ஒரு உதாரண ஜாதகமா தான் நம்ம விளக்கிட்டு வரோம். இது வந்து பாத்தீங்கன்னா யாரோட அந்த சந்திரன் இங்க லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். விசாக நட்சத்திரம், அதாவது நீசம் பெற்றவன் நட்சத்திர சாரத்துல அவர் நிற்கும் போது அந்த சந்திர பகவான் நீசம் பெறாரு. அப்ப சந்திர பகவான் நீசம் பெறும்போது பாத்தீங்கன்னாக்கா கெடுதல் ஆயிடும்ல. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன பாதிப்பு கொடுக்கும். அந்த பாதிப்பு எப்ப கொடுக்கும்? குருதசா நடக்கிற காலத்தில் சந்திர புத்தியோ, சந்திரதசா நடக்கிற காலத்தில் குரு புத்தியோ, இல்ல குருதசாவில் ராகு புத்தி சந்திர அந்தரமோ, இது மாதிரி சந்திரனோட சாரம் வரும், அந்த சாயல் வரும்போதெல்லாம் ஒரு கெடு பலன் கொடுத்துட்டு போகும். அதுக்கு நம்ம தேவையான ஆலய வழிபாடு செய்யும்போது தொந்தரவு கொடுக்கறது இல்லை. சரி, அடுத்ததுக்கு வந்துருவோம். இதையே சந்திர பகவான் இங்க இருக்காரு. அடுத்தது பாருங்க, இந்த சந்திரனுக்கு இப்ப இங்க இருக்காரு, நீசமாயிட்டார். இந்த சந்திரன் நீசமாயிட்டார். இந்த சந்திரனா நம்ம அழிச்சிருவோம், இதை எடுத்துருவோம். சரியா? இங்க சூரியன் இருக்காருன்னு வச்சிருவோம். சூரியன் ஏன் அங்க சூரியனை போடுறேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் கேட்பாங்க, சுக்கிரன் இங்க போட்டிருக்கீங்க, சூரியன் அங்க போட்டிருக்கீங்க, அது வந்து பாத்தீங்கன்னா 45 46 டிகிரியை தாண்டி போகாதுல, நீங்க தப்பா போட்டிருக்கீங்கன்னு உடனே அதுக்கெல்லாம் கமாண்ட் கொடுக்க ரெடியா உட்காந்துருப்பாங்க. இவங்களுக்கு வேலையே என்னன்னு கேட்டீங்கன்னா, குற்றம் கண்டுபிடித்து பேர் வாங்கும் புலவர்கள். இவங்கெல்லாம் பாட்டெழுதி பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள், குற்றம் கண்டுபிடித்து பேர் வாங்கும் புலவர்கள் இவங்கெல்லாம் அந்த வகையை சேர்ந்தவங்க. இந்த கமாண்டில் நெகட்டிவ் கமாண்ட் போற அத்தனை பேருமே சொல்றேன். இப்போ இந்த இடத்துல சந்திரன் இருக்காரு. இந்த ரெண்டாம் இடத்துக்கு நீசம், குருவுக்கு சாரம் கொடுத்தவர் நீசம். ஆனா இந்த சந்திரன் இந்த இடத்துல பௌர்ணமி சந்திரனா, அப்போ இவர் நீசம் பெற்றாலும் தொந்தரவு கிடையாது, அது கெடுதல் இல்லை. அப்போ இந்த குரு பகவானுக்கு வீடு கொடுத்த சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கும்போது அந்த குரு பகவான் நீசம் பெற்றாலும் கெடுதல் கிடையாது. சரிதானா? இது போல இந்த ஜாதக விளக்கங்கள் நிறைய நம்ம எடுத்து செய்யும் போது அது எந்த விதத்திலையும் கெடுதல் தராது அப்படிங்கிறது தான் நாம அதுல பலன் எடுத்து சொல்ற விதம் இருக்குங்க. நாம பொதுவான பலனாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்தை கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா கட்டங்களை விரிச்சு வச்சுட்டு 12 கட்டத்துக்கு உடனே கட கட கடன்னு சொல்லிட்டு வரதெல்லாம் கிடையாது. ஆய்வு பண்ணுங்க. ஜாதகத்தை கொடுத்ததுமே 10 நிமிடம் அந்த ஜாதகத்தை கொண்டு வந்தவங்களை அமர வைங்க. நீங்க முதல் ஜாதகத்துல உள்ள ஒவ்வொரு கிரகத்தோட அந்த ஒவ்வொரு பாவகத்துல அவங்க இருந்து எந்த விதமான பலன் தரப்போறாங்கன்றத எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. அதே போல இப்ப பாருங்க, சூரியனுக்கு வீடு கொடுத்தவரும் உச்சம், இதே பௌர்ணமி சந்திரனாவும் போயிட்டாரு. இது பாருங்க, இதே சந்திரனுக்கு நல்லா பாருங்க, இந்த சந்திரன் சனி பகவான் நட்சத்திரத்துல கிடையாது, விசாக நட்சத்திரத்துல நீசம் பெற்றோட நட்சத்திரத்துல இருக்காருன்னு சொல்லியிருக்கோம், விசாகம் 4ஆம் பாதத்துல. அப்ப சந்திரன் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இங்க சந்திரன் நிக்கிறாரு, வக்ரம் பெற்றோட சாரத்துல இருக்காரு, குரு வக்ரம் ஆயிட்டாருங்க, நீசம் பெற்ற குரு வக்ரம் ஆயிட்டாரு. அப்ப இந்த நீசம் பெற்ற குரு வக்ரமானா எப்படி? நீசம் இல்லை, அப்ப கெடுபலன் இல்லை. அப்ப பாருங்க, எல்லா விதத்திலுமே இந்த நீச குருவை மட்டும் எடுத்து தவறான பலன் சொல்றதுனால நிறைய பேரோட வாழ்க்கையில் தொந்தரவுகள், நிறைய விஷயங்கள் பாதிப்பு வந்திருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே இந்த இடத்துல இந்த சனி பகவான் இங்க இருந்தார் அப்படின்னா நல்லா பாருங்க, இந்த சனி பகவான் இப்ப இங்க இல்லை. நான் திருப்பி ஒண்ணு ஒண்ணுக்குமே விளக்கம் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், நம்ம அதுக்கு போகல. இதே சனி பகவான் இங்க இருக்கார். அப்போ என்ன ஆயிடுச்சுங்க, இந்த சனி பகவான் இங்க இருக்கும்போது என்ன ஆகுறாரு? பரிவர்த்தனை ஆயிடுவாரு. அப்ப சனி பகவான் பரிவர்த்தனை ஆகும்போது பாத்தீங்கன்னாக்கா இங்க என்ன செய்வாங்க, 7ஆம் இடத்தை விட பரிவர்த்தனை இல்லை, 10ஆம் இடத்தை விட பரிவர்த்தனை தான் ஆயிருக்காங்க. அப்படின்னா 7ஆம் இடத்தை பரிவர்த்தனை ஆட்சி பெறுறாரு. அப்போ 8ஆம் இடத்தில் சனி இருந்தா கெடுதல் தானே அப்படிம்பாங்க. 8ஆம் இடத்தில் தன்னோட மகர வீட்டில் ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கெடுதல் இல்லை, பரிவர்த்தனை இல்லை. அதே நேரத்துல இந்த குரு பகவான் சனி பகவானோட பரிவர்த்தனை ஆகும்போது அவர் இந்த இடத்துக்கு போயிடுறாரு அப்படிங்கிறப்போ அவரும் ஆட்சி பலத்துக்கு வந்துடுறாரு. அப்பயும் பாருங்க, இந்த 7ஆம் இடத்துக்கு கெடுதல் பண்ணாரு. அப்போ லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு பாவர்களுடன் இருந்தார். இவரு பாத்தீங்கன்னாக்கா இவரை தேவகுருன்னு சொல்றோம் குருவை, இவர் அசுர குருன்னு சொல்றோம். அசுர குருவா இருந்தாலும் அவரு சுபர் தான், அது வந்து அசுபர் கிடையாது. புரியுதுங்களா? அதாவது இயற்கை சுபர்ல நம்ம அதையும் எடுத்துக்கிட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்து அவர் அசுபர்லாம் சொல்றது கிடையாது. அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்போ இதே நேரத்துல இந்த சனியும் குருவும் பாத்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை ஆகும் போதும் பாத்தீங்கன்னாக்கா அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நீசம் பெற்று கெடுபலன் செய்ய மாட்டார். அவரு வக்ரமாயி 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு 7ஆம் பருவையாக. அப்ப என்ன செய்வாரு? நல்ல விதமா பாத்தீங்கன்னாக்கா வருமானத்தை பெருக்கி கொடுக்கறதுக்கு வழிவகை செய்வார். எதன் மூலியமாக? தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர்னால, தொழில்காரர்களோட பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்க்கும்போது நல்லபடியா உங்களுக்கு வருமானத்துக்கு வழி செய்வார். எந்த விதமான வருமானம் அப்படின்றதையும் நம்ம எடுத்து அந்த ஜாதக ரீதியா நம்ம பார்த்து பலன் சொல்லலாம். அடுத்தது இந்த குரு பகவான் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல பார்க்கிறார். 10ஆம் இடத்து விதியாக பரிவர்த்தனை வரக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துல பாருங்க. 7க்கும் 10க்கும் அதிபதிக்கு இத்தனை விளக்கம் இருக்கு. 10ஆம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பரிவர்த்தனை 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. அதே நேரத்துல பரிவர்த்தனை இல்லாமே 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப உடனே குரு பார்க்கற கெட்டு போயிருமா?
இப்போ 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனா வீடு வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அது எந்த விதமான யோகத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த சந்திர பகவான் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. 2ஆம் இடமான தனஸ்தானாதிபதி அவரோட சாரத்துல இந்த குரு பகவான் இருந்தாருன்னா ஒரு வங்கி சார்ந்த விஷயங்களை ஒரு கடன் வாங்கி பார்த்தீங்கன்னாக்கா இவர் லோன் வாங்கி வீடு வாங்குறதுக்கான ஒரு அமைப்பை கொடுப்பார். தொழிலில் பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ண வேண்டிய அமைப்பை கொடுப்பாரு. இது இத்தனை இருக்குதுங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். ஜோதிடத்தை தொட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது முடிவே கொண்டு நானா நம்மளா பார்த்து முடிவு பண்ணாதான். இதோட இந்த பதிவை நிறுத்திக்கணும்னு நம்ம முடிவு பண்ணலாம். இல்லாட்டினா இது சொல்ல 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 விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். அது எந்த விதத்துலையும் கிடையாது. இதே பாருங்க, இந்த சுக்கிரன் எத்தனை டிகிரில பார்த்தீங்கன்னாக்கா உச்சமாவார்னு கேட்டீங்கன்னாக்கா 27 பாகை வரைக்கும் உச்சமாவார். ஆனா 26.40 வரைக்கும் உச்சமாகிறது நற்பலன். 27 பாகையில போய் ஒரு உச்சமாகும் போது அவர் கண்டாந்தர நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு போய் உச்சமாகும் போது அந்த பலனாகப்பட்டது மாறுபடும்னு சொல்லுது. இது மாதிரி ஒரு ஜோதிடத்துக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, இதை புரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட அடுத்த, ஏன்னா சில விஷயங்கள் நீண்ட நீண்ட பதிவாக போடும்போது சில பேர் வந்து அதை பார்க்கறதுக்கான காலங்கள் எடுத்துக்கிறது இல்லை. அப்படிங்கிறதுனால அதை வந்து பதிவின் நேரத்தை நம்ம குறைக்க வேண்டியதாக இருக்கு. இன்னும் நிறைய விளக்கம் வேணும் அப்படின்னாக்கா நான் கமெண்ட் செக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்றதுனால நிறைய விளக்கம் வந்து இன்னும் நிறைய பதிவு போடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இந்த இடத்துல உள்ள இதே நம்பர் தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. எதை பற்றி பதிவு பண்ணணும்னு சொல்லுங்க. நான் அதை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா யாரோ ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு என்ன இந்த மாதிரி ராசி இருந்தால் என்ன மாதிரி பலன் தரும் அப்படிங்கிறத சொல்லுங்க. என்ன நட்சத்திரம் நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து இதுக்கு ஒரு பலன் இந்த இதில் உங்களுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்ல நான் கொடுக்க தயாராக இருக்கேன். அவங்களோட டேட் ஆஃப் பர்த் டைமு எல்லாத்தையும் கொடுத்து எனக்கு பதிவு பண்ணுங்க, நான் போட்டு வரேன். அது நேரம் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இப்போ இடையிலே பாருங்க, ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வீடியோ போடலை, வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் இந்த வீடியோ பதிவே போட முடியதா இருக்குது. அதனால் இது போல் நான் விளக்கங்கள் நிறையா தரத்துக்கு நான் காத்திருக்கேன். ஆர்வம் உள்ளவர்களும் ஜோதிடத்தின் மீது தீராத பற்று கொண்ட நபர்களும் இதே ஜோதிடத்தை பார்த்தீங்கன்னா கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்களும் இதை பற்றின விஷயத்தை போடுங்க. நான் உங்களுக்கு சின்ன சின்ன விளக்கமாக இதில் சொல்கிறேன். இது வரைக்கும் இந்த பதிவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் சரி, இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கும் சரி, இந்த எந்த விதமான ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தவங்களுக்கும் என்னோட கோடான கோடி நமஸ்காரத்தை சொல்லிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.